மறைந்த ராமோஜி ராவ்க்கு சொந்தமான ராமோஜி பிலிம் சிட்டி ஹைதராபாத்தில் சுமார் 1666 ஏக்கர் பரப்பளவில் மிகவும் பிரமாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு படமாக்கப்பட்ட பிளாக்பஸ்டர் படங்களின் பட்டியலை இங்கு காணலாம். ராஜமவுலி இயக்கத்தில் பிரபாஸ் நடிப்பில் வெளியான baahubali படத்தின் 2 பாகங்களும் ராமோஜி பிலிம் சிட்டியில் தான் படமாக்கப்பட்டது. இப்படத்தின் பிரமாண்ட செட்களை காண இன்றும் மக்கள் அதிகளவில் செல்கின்றனர். மகேஷ் பாபு மற்றும் இலியானா நடிப்பில் வெளியான போக்கிரி திரைப்படம் தெலுங்கில் பிளாக்பஸ்டர் ஹிட் அடித்தது. இப்படத்தின் பெரும்பாலான காட்சிகள் ராமோஜி பிலிம் சிட்டியில் தான் எடுக்கப்பட்டது. ஷாருக் கான், தீபிகா படுகோன் நடிப்பில் வெளியான chennai எக்ஸ்பிரஸ் 2013ஆம் ஆண்டு வெளியானது. இப்படத்தின் காட்சிகள் ராமோஜி பிலிம் சிட்டியில் பல இடங்களில் படமாக்கப்பட்டது. மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வம் திரைப்படத்தில் விக்ரம், ஐஸ்வர்யா ராய், திரிஷா போன்ற மிகப்பெரிய நட்சத்திரங்கள் நடித்தனர். இப்படத்திற்காக பிரமாண்ட செட்கள் ராமோஜி பிலிம் சிட்டியில் அமைக்கப்பட்டது. அல்லு அர்ஜுன் சினிமா கேரியரில் புஷ்பா படம் முக்கியமானதாக அமைந்தது. இப்படத்தில் வரும் மரம் கடத்தும் காட்சிகள் மிகவும் தத்ரூபமாக இருக்கக்கூடும். அவை ராமோஜி பிலிம் சிட்டியில் தான் கேப்சர் செய்யப்பட்டது. தமிழில் சூப்பர் ஹிட்டான suriyaவின் ghajini திரைப்படம் ஹிந்தியில் ரீமேக் செய்யப்பட்டது. அதில் அமீர்கான் மற்றும் அசின் முக்கிய ரோலில் நடித்தனர். இப்படத்தின் ஷூட்டிங்கும் ராமோஜி பிலிம் சிட்டியில் தான் நடந்துள்ளது. சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளியான எந்திரன் திரைப்படம் ராமோஜியில் தான் ஷூட் செய்யப்பட்டது. படத்தில் வரக்கூடிய கிராபிக்ஸ் காட்சிகளுக்கான செட்கள் தத்ரூபமாக ராமோஜியில் அமைக்கப்பட்டு எடுக்கப்பட்டது.